ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கதை kavithai பார்க்க போகிறோம். அது என்ன கதை கவிதைங்கிற வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அதாவது இங்கே நிற்கிறாரு இவர் வந்து ஒரு பொண்ணை love பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கிட்ட இவரோட லவ்வை வந்து ப்ரொப்போஸ் பண்ண நினைக்கிறாரு. அதை ஒரு லெட்ரு மூலமாக ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு அந்த லெட்டரை வாங்கிடுச்சு. லெட்டரை வாங்கிட்டு அந்த பொண்ணு இவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுது. அந்த வார்த்தையை கேட்டுட்டு இவர் யோசிக்க ஆரம்பித்து தன் வாழ்க்கையில் மாற ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது என்ன மாற ஆரம்பிச்சிட்டாருன்னா, தன்னோட குடும்பத்துலேயும் சொந்தக்காரங்கக்கிட்டேயும், அதாவது எல்லாத்துட்டையுமே நல்ல ஒரு மனுஷனாக மாற ஆரம்பிச்சிட்டாரு. முதல்ல அப்பா அம்மா கிட்ட சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தார். முன்னாடிலாம் அந்த அளவுக்கு இருக்க மாட்டார். ஆனால் இப்போ வந்து அப்பா அம்மாவோட பழக ஆரம்பிச்சிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸாகவே பழக ஆரம்பித்தார். அவங்கக்கிட்ட கனிவாகவும் அன்பாகவும் நடந்துக்கிட்டாரு. கூட பிறந்த தங்கச்சிக்கிட்டக்கிட்டையும் பாசமாக நடந்துக்கிட்டாரு. அவங்கள வெளியில் கூப்பிட்டு போகிறது, விளாடுறது, அவங்களுக்கு படிப்பு சொல்லித் தர்றது அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டாரு. அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக சுற்ற ஆரம்பித்தார். அவரோட வாழ்க்கையில் சுத்தமாக மாறிட்டார். அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கைக்கு தேவையான படிக்க ஆரம்பித்தார். அதாவது வாழ்க்கைக்கு எப்படி படிப்பு முக்கியம் இல்லையா, படிக்க ஆரம்பித்தார். நேரங்காலம் பார்க்காம படிக்க ஆரம்பித்தார். எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ படிக்க ஆரம்பித்தார். படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டார். இன்டர்வியூ ஒன்று அட்டன் பண்ணார். அந்த வேலையும் அவருக்கு கிடைச்சது. நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்தார். இவர் இப்படி பொறுப்பாகவும் தன் குடும்பத்து மேலே பாசமாகவும் இருக்கிறாரு. அதை பார்த்து இவர் மேலே வந்து ஒரு பொண்ணுக்கு love வருது. இவருக்கு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. இவரால் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதனால அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்புறம் என்ன, காதலை ஏற்றுக்கிட்டாரு. கல்யாணம் தான். ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவே அவருக்கு அமைஞ்சது. அப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க, என்னன்னா இவர் இன்னொரு பொண்ணு சொன்னனால தானே இப்படி மாறினார், இப்போ இன்னொரு பொண்ணு ப்ரொப்போஸ் பண்ணி அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சிட்டாரு, அப்படி என்ன கதை அப்படின்னு யோசிப்பீங்க. அது என்ன கதைன்னா, அந்த பொண்ணு என்ன சொன்னதுன்னா, அது என்ன வார்த்தை சொன்னது, இவர் அது எப்படி மாறினாரு அப்படிங்கிறத ஒரு kavithai வரியால் சொல்லியிருக்காரு. அது என்ன கவிதைன்னு வாங்க பார்க்கலாம். மாறிவிட்டேன் அவள் சொன்ன அந்த ஒரு வார்த்தையால், அம்மாவுக்கு சொல் கேட்கும் பிள்ளையாக, அப்பாவுக்கு பிடித்த பிள்ளையாக, அண்ணனுக்கு அன்பான தம்பியாக, தம்பி தங்கைக்கு தன்மையான அண்ணனாக, சொந்தங்களுக்கு சொல்லிக்கொள்ளும் பிள்ளையாக, ஊருக்கு உண்மையான பிள்ளையாக, சமுதாயத்துக்கு மதிக்கும் பிள்ளையாக, மொத்தத்தில் ஒரு நல்ல மனிதனாக மாற அவளே காரணம். இப்படி மாறுவதற்கு அவள் அப்படி என்ன சொன்னாள் என்றால், கீழ்ஜாதி பயலே, உன் தகுதிக்கு நீ என்னை காதலிக்கிறாயா? அந்த பொண்ணு அப்படி சொன்னதுனால ரொம்ப மனசு உடஞ்சி, காதலே நமக்கு தேவையில்லை, இப்படிப்பட்டவளை போய் நம்ம காதலிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். ஆனால் வருத்தப்படுறதுக்கு என்ன இல்லை, இப்படி ஒரு பொண்ணை love பண்ணவே கூடாதுன்னு நினச்சான். இப்படி ஒரு கீழ்த்தரமான எண்ணம் கொண்ட ஒரு பொண்ணை love பண்ணிட்டோமே அப்படின்ட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான். இவருக்காண்டி நம்ம ஏன் ஃபீல் பண்ணணும்னு சொல்லி நம்ம குடும்பத்துக்காண்டி வாழ்ந்தான். இந்த கதை கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.